வரலாற்றில் இன்று பிப்ரவரி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று இந்தியாவில் முதன்முறையாக ஒரு நபரின் நினைவாக ஒரு படத்துடன் கூடிய தபால் தலை வெளியிடப்பட்ட நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று அமெரிக்க ஜனாதிபதி பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் வாரத்திற்கு குறைந்தபட்சம் நாற்பத்தி எட்டு மணி நேர வேலை செய்யும் வகையில் நிர்வாக உத்தரவில் கையெழுத்திட்ட நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் புதுடெல்லியில் தொடங்கிய நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று சுதந்திர இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துவதற்கான பட்டியல் தயாரிக்கும் பணி தொடங்கப்பட்ட நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது போயிங் நிறுவனம் போயிங் எழுநூத்தி நாற்பத்தி ஏழு என்ற தனது முதலாவது விமான பயணத்தை தொடங்கி பயணிகள் விமான போக்குவரத்தில் ஒரு புதிய சகாப்தத்தை ஏற்படுத்திய நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று லித்துவேனியா மக்கள் சோவியத் யூனியனிடமிருந்து விடுதலை பெற விருப்பம் தெரிவித்து வாக்களித்த நாள் இன்று. இரண்டாயிரத்தி ஒன்பது தாஜ்மஹால் மற்றும் அதை சுற்றியுள்ள சட்டவிரோத கட்டுமானங்கள் அகற்றுவது குறித்து உச்சநீதிமன்றம் ஊபி அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பிய நாள் இன்று. இரண்டாயிரத்தி பத்து இந்திய அரசு தனித்துவ அடையாள ஆணையை நிறுவி அதன் மூலம் ஆதார் அட்டைகளை வழங்கத் தொடங்கிய நாள் இன்று. இரண்டாயிரத்தி பதினாறு டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் சிலர் தேச விரோத கோஷங்கள் எழுப்பியதாக கூறப்பட்ட சம்பவம் இந்தியா முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நாள் இன்று.